அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாருக்குமான வாய்ப்பு இந்த வேல்யூ அடிஷன்ங்கிறத நம்ம உணர்ந்து பேச ஆரம்பிக்கும் போது நிறைய தாட் ஒவ்வொருத்தர் பேசுறத வச்சு பார்க்கும்போது அஹ், தாமோதரன் சார் மியூட்ல இருக்காங்க. வந்து
Okay sir.
Voice கேட்குது. ஓகே. அதுல வந்து எனக்கு அந்த மேடம் சொல்லும்போது தான் நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது நிறைய, அதாவது குவார்டர்லி, ஹாஃப் இயர்லி, ஆனுவல் மூணு படம் தான் அலவுடு. எங்க வீட்டுல வந்து ஐம்பது பைசா, நாற்பத்தஞ்சு பைசா கொடுத்து படம் பார்ப்போம், அஞ்சு பைசா கிளம்பிட்டாய். அந்த படமும் வீட்டுல அப்பா பார்த்த படமா தான் அனுப்புவார். தில்லானா மோகனாம்பாள் அஞ்சு தடவை வந்தாலும் அஞ்சாவது தடவை அதுதான் பார்த்தாகணும். செலக்டிவ் செலக்டிவ் அம்யூனிஷியான்னு சொல்லுவாங்க. செலக்டிவானதா பார்க்கணும். மூணு தியேட்டர் இருந்தாலும் அந்த மூணு தியேட்டர்ல அவர் பார்த்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சிடும். எங்க வீட்டுக்குள்ளேயே சென்சார் அதை தாண்டி அனுப்புவார். திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணாரு, அஹ், அவர் பார்த்த படம் சரி குவார்டர்லி முடிஞ்சிருச்சு, நீ போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு எட்டாம் கொடுத்தாரு. ஏய் நான் படம் போக போறேன்டான்னு ஃப்ரெண்டுகிட்ட சொன்னேன். தம்பி நான் பயணங்கள் முடிவதில்லை போக போறேன்னு அவன் வாடா அப்படின்னா, உங்க அப்பா வராரா படத்துக்கு? இல்ல இல்ல நான் தான் வரேன், வா போலாம் அப்படின்னு. சரின்னு படத்துக்கு போனோம். அன்னைக்கு ஆரம்பிச்சேன் வேல்யூ அடிஷன் எனக்கு. சொல்றதை செய்யறது, சொல்லதுல இருந்து சொல்லாததை செய்யறது. பார்த்ததையே சில பேர் போன கோவிலுக்கே போவாங்க, பார்த்த சாமியே பார்ப்பாங்க, பார்த்த இடத்தையே பார்ப்பாங்க, செஞ்சதையே பேசிக்கிட்டு இருப்பாங்க, சொன்னதையே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது இல்ல வாழ்க்கை. வாழ்க்கை என்பது நம்ம கண்ணெதிர இருக்கும், அதை வாழாமையே விட்டுருவோம். அதுக்கு முட்டுக்கட்டையா இருக்கக்கூடாதுன்னு நான் பையனா இருக்கும்போது அஹ், என் பையனுக்கு நான் முடிவு பண்ணேன். அப்ப அப்படி போகும்போது பயணங்கள் முடிவதில் படம் போயிட்டோம். போயிட்டு வந்துட்டு அஹ், படத்துக்கு போய் பார்க்குறோம். ஆனா பாட்டெல்லாம் அப்படி இருக்கு, இளையராஜாங்கிறது அப்பதான் நமக்கு தெரியுது. அஹ் அவ்வளவு சந்தோஷமா, அதாவது ஒரு பக்கம் வீட்டுக்கு போனா welcome போறாரு, டிக்கெட் எங்கன்னு கேட்பாரு எங்க அப்பா. எப்படி இதுக்கு அதுக்கு ஒரு நாலு கிலோமீட்டர் தலை தெறிக்க ஓடணும். ஓடி போய் படம், இந்த படம் சீக்கிரம் முடிஞ்சிடும், அந்த படம் கொஞ்சம் லேட்டா தான் முடியும். மக்கள் எல்லாம் முடிஞ்சு வரும்போது அங்க நின்னு டிக்கெட்டை வாங்கிட்டு வீட்டுக்கு ஓடி வந்தேன். வந்தா எங்க அப்பா படம் போயிருக்காருன்னாங்க அம்மா. என்ன படம்னா தில்லானா மோகனாம்பாள். வாழ்க்கையில வந்துதுடா அப்படின்னு அம்மா சாப்பாடை போடுவான்னு விறுவிறு சாப்பிட்டு படுத்து இழுத்து போத்திட்டேன். என்ன பண்றான் அவன் அப்படின்னாரு. அவன் படம் போட்டு வந்துட்டானே, அவன் எப்ப வந்தான் அப்படின்னு. இப்பதான் வந்தான், அஞ்சு நிமிஷம் ஆகுது. அவன் கொரட்டை விட்டேன், எப்பொழுதுமே கொரட்டை விடுவேன் நான். கொரட்டை விடுற மாதிரியும் நடிப்பேன் இடத்துல. ஏன்னா அடி விழுந்ததுன்னா வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு சரிட்டு தீ என்ன எந்திரி, எங்க உங்களை காணுமே, நான் எங்க உட்காந்துருந்தேன் அப்படின்லாம் கேட்டார். கேட்டுட்டு நீங்க தானே அங்கதானே உட்காந்துருந்தீங்க, செகண்ட் கிளாஸ் தானே. அவர் எப்பொழுது செகண்ட் கிளாஸ் தான் போவார், ஃபர்ஸ்ட் கிளாஸ் போக மாட்டார். செகண்ட் கிளாஸ்ல அந்த இடத்துல தானே உட்காந்துருந்தார். அன்னைக்குன்னு பார்த்து செகண்ட் கிளாஸ்க்கு போகாம ஃபர்ஸ்ட் கிளாஸ் போயிருக்காரு.
ஏண்டா கதை விடுறிய, விட்டார் ஒண்ணு ராத்திரி பத்தரை மணிக்கு வாங்கின அடி வாழ்க்கையில இருக்கு அப்படின்னா யாரையும் அடிக்கக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். எங்க அப்பா சொல்றதை வச்சு செய்யறதை வச்சு சொல்றதுல இருக்கிற நல்லது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில என் பையனுக்கு அந்த, அதாவது என்னன்னா நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு சில விஷயங்களை புரிய வைக்கணும். அப்படிங்கும்போது இளையராஜா படமா பார்த்திருக்கேன், ஏகப்பட்ட படம், கிட்டத்தட்ட ஒரு இருநூறு முந்நூறு படத்துக்கு மேல பார்த்திருப்பேன். அப்படின்னா அதுக்கு நான் ஒரு மணி மணி பேக் இது போட்டிருந்தேன், மணி சர்க்குலேஷன். அது பாட்டு பணம் வரும், ப- பெண் வந்த வந்த பைசாவை எடுத்து அஹ், சொந்த பைசாவை மாத்தி படத்தை பார்த்துட்டு காத்தால பார்த்துட்டு சாயந்தரம் ஈவினிங் காலேஜ் சென்ட் ஜோசப். எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம வாழ்க்கை நம்ம வாழத்தான் வந்தோம். வாழ்வதற்கான அந்த தன்மையோட நம்ம டிராவல் ஆகும்போது எங்க என்ன நடக்குங்கிறது தெரியும். ஆனாலும் வாழ்க்கையை வாழ்ந்து நமக்கான வாழ்க்கையை மாத்தும் போது குழந்தைங்களை வந்து மேடம் சொன்ன மாதிரி அந்த கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஒரு பிரேக்கா இருக்கலாம், ஒரு ஸ்பீடு பிரேக்கா இருக்கலாம். ஒட்டு முட்டுக்கட்டையா இருக்கிற தன்மை வந்து எங்க வீட்லயே எங்க மாமாவும் வளர்ந்தாப்புல நானும் வளர்ந்தாப்புல. எங்க அப்பா சொல்றதை மட்டுமே கேட்பான் அவன். நான் எங்க அப்பா சொல்றதை தாண்டி சில விஷயங்களை கேட்பேன், சில விஷயங்களை பார்ப்பேன். காது இருக்கும் போதே நல்ல விஷயத்த கேட்டுக்கணும், கண்ணு இருக்கும் போதே நல்ல விஷயத்த பார்த்துக்கணும். நல்ல செயல்களெல்லாம் செஞ்சோம்னா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். HealerTRV Trichy நன்றி நண்பர்களே. Each and every day we have to celebrate it, which we have to enjoy. ஒன்று பெற்றால் ஒளிமயம்னு அப்படி பார்க்கும்போது எட்டாவது படிக்கும்போது போஸ்டரை பார்த்தேன். வாழ்க்கையில நமக்கானதுடா அப்படின்னு நிறைய இடத்துல அங்கங்கிறது இன்ஃபர்மேஷன். வாழ்க்கையில ஒரே பையன்தான். ஸோ அதை பார்க்கும்போதே போய் சொல்றேன், நமக்கு ஒரே ஒரு குழந்தை தான், நம்ம அப்பா அம்மாவோட தான் வாழ்க்கையை ஓட்டணும், அப்பதான் நீ ஓகே அப்படின்னு நிறைய விஷயங்களெல்லாம் பேசணும். நன்றி இந்த வாய்ப்புக்கு. வேல்யூ அடிஷன் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு ஒரு மூமெண்ட்லயும் நமக்கும் கொடுத்துக்கணும், சுத்தி வர இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கணும். அப்படிங்கும்போது உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம பார்க்காம எல்லாரும் யாரெல்லாம் சௌக்கியமா இருக்கணுமோ எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும். ஏன்னா நம்ம பார்க்கிற மக்கள் ரொம்ப கம்மி. இவங்களுக்கு தான் இந்த பிரச்சனைன்னு நினைச்சிட்டு அந்த பிரச்சனைக்கு ப்ரே பண்றோம். இல்ல, உலகத்துல நிறைய பேர் பிரச்சனையோட இருக்கான். அந்த பிரச்சனைக்கு பிரேயரை வந்து வச்சோம் அப்படின்னா பிரேயரை தனியா வைக்க வேண்டியதில்லை. சௌக்கியமா இருக்கணுங்கிற பிளெஸ்ஸிங்கை வச்சுக்கிட்டே இருந்தோம்னா everybody has to be happy, create a happy families in our world. இப்படி ஒரு தாரக மந்திரத்தோட டிராவல் ஆனோம்னா நம்ம போற ஆறா ஆறா வந்து அப்படியே வட்டம் அடிச்சு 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 மக்களை நம்மளை சுத்தி இருக்கிற ஆள் யார் வந்து அட்டாச் ஆனாலும் அது பர்ஃபெக்டா. வாட்ஸ்அப்ல முப்பது செகண்ட்ல இருந்த வீடியோ ஒரு நிமிஷம் ஆகி ஒன்றரை நிமிஷம் ஆகி இப்ப நான் வந்து சேனல் ஓபன் பண்ணி மூணு நிமிஷம் வீடியோவை அதுல லிங்க் பண்ணுவேன். யூடியூபா இருந்தா முப்பது நிமிஷம் வீடியோனா அங்க போய் பாருங்க. அது மாதிரி வேல்யூ அடிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கற்றது கைமண் அளவு, கல்லாதது அளவு. Every day we have to learn from each and every person. Thanks a lot.